சிங்கப்பூரில் குற்றவாளிகளாக நிரூபிக்கப்படும் வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தப்படும் போது அவர்கள் எந்த நாட்டுக்கு செல்ல விரும்புகிறார்கள் என்பதை குறிப்பிடலாம். அந்த தகவலை கல்வி, சமுதாய, குடும்ப மேம்பாட்டு துணை அமைச்சர் சுன் ஷூவிலிங் நாடாளுமன்றத்தில் அறிவித்தார். பாட்டாளி கட்சித் தலைவர் சில்வியா லிம் குற்றவாளிகளாக நிரூபிக்கப்படும் வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தப்படும் போது அவர்கள் எந்த நாடுகளுக்கு செல்வர் என்பது எவ்வாறு முடிவு செய்யப்படுகிறது என்று கேட்டார். அண்மைய பில்லியன் டாலர் பண மோசடி வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு அந்த நடைமுறைகள் எவ்வாறு பொருந்தும் என்றும் கேட்டார். அந்த கேள்விகளுக்கு சுன் பதிலளித்தார். குற்றவாளிகள் செல்ல விருப்பப்படும் நாடுகளை கண்டறிந்து அங்கு அனுப்பப்படுவது அவர்களின் கடப்பிதழ்களை பொறுத்திருக்கிறது என்று அவர் விளக்கமளித்தார். அது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து முடிவெடுக்கும். பில்லியன் டாலர் பண மோசடி வழக்கில் சம்பந்தப்பட்ட 10 வெளிநாட்டினரில் எட்டு பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். சு பாவ்லின், சு ஹாய்ஜின், சு வென்சியாங், வாங் பாவ்சென், சா ருய்ஜின், சென் சிங்யுவான், லின் பாவ்யிங் ஆகியோர் கம்போடியாவுக்கு நாடு கடத்தப்பட்டனர். வாங் ஷூமிங் ஜப்பானுக்கு நாடு கடத்தப்பட்டார். அவர்கள் அனைவரும் மீண்டும் சிங்கப்பூருக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டவர்கள். நாடு கடத்தப்படும் வெளிநாட்டவர்கள் தங்களின் தாய் நாட்டுக்கு திரும்புவது வழக்கம் என்ற போதிலும், பில்லியன் டாலர் பண மோசடி வழக்கில் குற்றவாளிகள் பல கடப்பிதழ்களை வைத்திருந்தனர் என சுன் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.